Praise the Lord. இந்த பத்து கட்டளைகளை குறித்த காணொளி எதற்காக என்றால், நம்முடைய சிறு பிள்ளைகளோ அல்லது வாலிப பிள்ளைகளோ அல்லது புது விசுவாசிகளோ பரிசுத்த வேதத்தை வாசிக்கும் போது அவர்கள் புரிந்து கொள்ள லகுவாய் இருக்கும் என்பதற்காக இந்த வேத பாடம். யாத்திராகமம் இருபது மூன்றிலிருந்து பதினேழு வரை ten commandments, பத்து கட்டளைகள். முதலாம் கட்டளை, என்னையன்றி உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். இரண்டாம் கட்டளை, ஏதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். மூன்றாம் கட்டளை, உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. நான்காம் கட்டளை, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசாரிக்க நினைப்பாயாக. முதல் நான்கு கட்டளைகளை ஒரு கட்டளையில் உள்ளடக்குகிறார் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அது எந்த கட்டளை? மத்தேயு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஏழுலேருந்து முப்பத்தெட்டு. இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இது முதலாம் பிரதான கற்பனை. தேவன் நம்மிடம் எதிர்பார்ப்பது ஒன்றுதான், அன்பு. நாம் நம் தேவனுக்கு முதல் இடம் கொடுக்க வேண்டும். தேவனுக்கு நாம் நேரத்தை கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஐந்தாம் கட்டளை, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. ஆறாம் கட்டளை, கொலை செய்யாதிருப்பாயாக. ஏழாம் கட்டளை, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. எட்டாம் கட்டளை, களவு செய்யாதிருப்பாயாக. ஒன்பதாம் கட்டளை, பிறனுக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. பத்தாம் கட்டளை, பிறனுக்குள் ஏதொன்றையும் இச்சையாதிருப்பாயாக என்றார். அடுத்த ஆறு கட்டளைகளை இந்த கட்டளைக்குள் உள்ளடக்குகிறார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. மத்தேயு இருபத்தி ரெண்டு முப்பத்தொம்போது நாற்பது. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போலே பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இவ்விரண்டு கற்பனைகளிலும் நியாயப்பிரமாணமும் முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கியிருக்கிறது என்றார். இந்த இரண்டு கட்டளைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஏன் கொடுத்திருக்கிறார்? உதாரணத்துக்கு நான் சொல்ல விரும்புகின்றேன். நில், கவனி, செல். நில், ஸ்டாப். இந்த டிராஃபிக் லைட்ஸ் நமக்கு கற்றுக் கொடுக்கும் பாடம் என்னவென்றால், நம்மை எச்சரிக்கிறது, நம்மை பாதுகாப்பான எல்லையிலே நில் என்று சொல்லி நீ பாதுகாப்பாய் இருக்கின்றாய், இப்போ போகலாம் என்று சொல்கிறது.
தேவனுக்கு பிரியம் இல்லாத வழிகள், பாவங்கள், குணாதிசயங்கள், காரியங்களை நாம் விட்டுவிட்டு தேவனுடைய காரியங்களை, அவருடைய சித்தங்களை நிதானித்து நின்று அறிந்து பாதுகாப்பாக செல்ல வேண்டும் என்பதை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. கவனி, வெயிட். நாம் நம்முடைய இக்கட்டான சூழ்நிலைகளில், குழப்பமான நிலையில் இருக்கும்போது, பாடுகள், கஷ்டங்கள், அவமானங்கள், துக்கங்கள், காயங்கள், வேதனையான வழிகளில் இருக்கும்போது தேவனுடைய வார்த்தை நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது, தேவன் என்ன சொல்லுகிறார், தேவனுடைய வசனங்கள் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது, அதை நாம் கவனித்து ஆவியிலே நின்று நிதானிக்க வேண்டும் என்பதை கவனி, வெயிட். பரிசுத்த வேதாகமத்தில் நாம் பார்க்கும் பொழுது எத்தனையோ சம்பவங்கள் இருக்கும். அந்த சம்பவங்களை நாம் நினைத்து கவனிக்க வேண்டும். நம்மோடு கூட ஒரு ஒரு தேவன் இருக்கிறார், அவர் நம்மை காண்கிற தேவனாய் இருக்கிறார் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். நம்மை சுற்றி நடக்கிற காரியங்களை கூட அவர் உற்று கவனிக்கிறவராயிருக்கிறார் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். செல், கோ. தேவனுடைய வசனங்களை இருதயத்தில் பதித்து செல்ல வேண்டும். ஆவியானவரின் வழிநடத்துதலில் செல்கிறவர்களாய் இருக்க வேண்டும். சங்கீதம் நூற்றி பத்தொம்போது நூற்றி நாற்பத்தி ரெண்டு நூற்றி நாற்பத்தி நான்கு. உம்முடைய நீதி நித்திய நீதி, உம்முடைய வேதம் சத்தியம். இக்கட்டுமும் நெருக்கமும் என்னை பிடித்தது, ஆனாலும் உம்முடைய கற்பனைகள் என் மனமகிழ்ச்சி. உம்முடைய சாட்சிகளின் நீதி என்றென்றைக்கும் நிற்கும். என்னை உணர்வுள்ளவனாக்கும், அப்பொழுது நான் பிழைத்திருப்பேன். ரோமர் எட்டு ஒன்று இரண்டு. ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை. கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவ மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே. ரோமர் எட்டாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனம். அது எப்படியெனில், மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு நம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிற நம்மிடத்தில் நியாயப்பிரமாணத்தின் நீதி நிறைவேறும்படிக்கே அப்படி செய்தார்.
இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. இந்த காணொளி உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமுள்ளதாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். ஆமேன். அல்லேலூயா.